அவங்க வந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து வேலை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு டாக்டர்ஸ் ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு அறையில் தான் போயிருக்காங்க. கடைசியில் அவங்களுடைய பாடியை வந்து கான்ஃபரன்ஸ் ஹாலில் கண்டுபிடிக்கிறாங்க. செமினார் ஹாலில் கருத்தரங்கு நடக்கக்கூடிய இடத்துல அங்கே கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பெண் டாக்டருடைய கால்கள் நைன்டி டிகிரிக்கு விரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணுடைய பிறவி உறுப்புல வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு மில்லி கிராம் ஆண் விந்தணு இருக்கிறது. இதை பார்க்கிறப்போ நிச்சயமா ஒரு ஆள் கிடையாது, பல நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கணும். பல நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கணும் தெளிவா தெரிகிறப்போ இப்போ வரைக்கும் ஒரே ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் மற்றவர்கள் கைது செய்யப்படவில்லை? கடந்த பதினாலாம் தேதி கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் கொண்ட கும்பல் அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையில திடீர்னு நுழையிறாங்க. அவங்களுக்கு ஏதோ தகவல் சொல்லப்பட்டிருக்கு, அவங்க அதை நோக்கி வர்றாங்க. வந்தா எதுன்னு கண்டுபிடிக்க தெரியாம செகண்ட் ஃப்ளோர்ல போய் அங்க இருந்த அத்தனை டிபார்ட்மெண்ட்டு அதுல இருக்க சுவருவை உடச்சு தூக்கி எறிஞ்சு துவம்சம் பண்ணிட்டு போறாங்க. இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும், ஏழாயிரம் பேர் கொண்ட கும்பல் எப்படி அப்படி கும்பலா வர்றாங்க, வந்து எப்படி இப்படி ஒரு ஸ்டாம் பண்ணிட்டு போயிருக்காங்க? திட்டவட்டமா இது நல்லாவே தெரியுது, தடயங்களை அழிப்பதற்கான ஒரு முயற்சி நடந்திருக்கிறது. இந்த விஷயம் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் ரிசைன் பண்ண அடுத்த சில மணி நேரத்துல இன்னொரு பெரிய மருத்துவமனை முதல்வரை ஏன் நியமிக்கப்பட்டார்? அவருடைய நியமனத்துல மம்தா பானர்ஜியுடைய அரசு இவ்வளவு அவசரம் காட்டியது ஏன்? மூணு மாச கர்ப்பிணியாக இருந்த தன்னுடைய மனைவியை அடிச்சு துவைச்சு பெரிய ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ்ல அவன் ஈடுபட்டிருக்கான். புகார் கொடுத்ததோடு சரி, ஒருத்தர் அவன் மேல கை வைக்கல.
ஆக்ஷன்.
எப்படி அவன் மேல கை வைக்க முடியாமலே போகுது? யார் அவனை பாதுகாக்கிறார்கள்? அப்படின்னா இதுக்கு பின்னால என்னதான் நடந்துட்டு? இந்த மருத்துவமனையில நூற்றுக்கணக்கான கோடி இல்லாட்டி ஆயிரக்கணக்கான கோடி அளவுக்கு கூட மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்து கொண்டே வருகின்றன. இந்த விஷயம் எல்லாம் கொல்லப்பட்ட இந்த டாக்டருக்கு தெரிஞ்சிருக்கு. டோட்டலா இது எதுவுமே வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார். மம்தா பானர்ஜி கையில் வச்சிருக்கக்கூடிய துறை, அவரே கவனிக்கக்கூடிய துறை ஒன்று உள்துறை, இன்னொன்று சுகாதாரத்துறை. இந்த மருத்துவமனைகள் அப்படிங்கிறது நேரடியாக அவருடைய கண்காணிப்பு கீழே வருகிறது. ஸோ அவருடைய கண்காணிப்பு கீழே வரக்கூடிய துறையில தான் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அதுவே மத்திய அரசு சார்பில் நடக்கக்கூடிய விழா தான். அவங்க மத்திய அரசு இதுக்கு தயாராக இருக்கிறப்போ இவங்க இறங்கி வந்து கவர்னர் கொடுக்குற தேநீர் விருந்தில் பங்கேற்கிறாங்க. ஒரு நல்லெண்ண முயற்சி. பல்வேறு டிஎம்கே அமைச்சர்கள் மேல அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை இருக்கு. அதில் ஒரு முன்னாள் அமைச்சர் புழலுக்கு போனவர் இன்னும் திரும்பவே இல்லை. அவர் புழல்வாசியாகவே மாறி இருக்கிறார். அவர் என்னைக்கு வீட்டுக்கு வருவார்னு அவருக்கே தெரியல. அப்படியெல்லாம் நடந்திருக்கு. அப்படிங்கிறப்போ ரொம்ப மோதல் போக்க கடைபிடிக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம்.
டிஎம்கேயுடைய சின்னவர் அவர் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை வச்சு தான் மத்திய பிரதேசில் மிகப்பெரிய பிரச்சாரத்தை bjp முன்னெடுத்தது. இப்போ சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவருடைய கட்சியோட நீங்கள் எப்படி அலையன்ஸ் வைப்பீங்க?
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல்ல நம்ம மூத்த பத்திரிகையாளர் கோலாகல ஸ்ரீனிவாஸ் அவர்களை தான் மீட் பண்ண போறோம். அவரை நேர்காணலுக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க ஸ்ரீனிவாஸ்?
வணக்கம்.
ஓகே. கொல்கத்தால வந்து ஒரு பிரச்சனை நடந்தது. இப்போ அரசியல் இது இதையுமே வந்துட்டு ஒரு அரசியல் கண்ணோட்டத்துல பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய பிரச்சனைனால தான் வெஸ்ட் பெங்கால்லையும் இந்த மாதிரியான ஒரு போராட்டங்கள், கலவரங்கள். இது ஒரு ரேப் கேஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஒரு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், ஒரு பெரிய சர்வைலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு செமினார் ஹால் அப்படிங்கும் போது முதல்ல ஒருத்தர் ஒரு ரேபிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்துட்டு அதுல நிறைய பேர் ஈடுபட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கான தரவுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்றாங்க. உண்மையிலே இந்த கேஸ்ல என்னதான் நடக்குது சார்?
முதல்ல இதுக்கும் பங்களாதேஷுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்
இது ஒரு தனியான விஷயம். பங்களாதேஷுங்கிற under the light of Bangladesh இதை பார்த்துடக்கூடாது. பார்த்தா எல்லாமே மிஸ்லீடிங்காக போகும். இப்போ மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் நிர்பயா கேஸ்ன்னு ஒன்று நடந்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில்.
ஆஃப்கோர்ஸ்.
நாடு முழுக்க பற்றிட்டு இருந்தது, எல்லாரும் அதை பற்றி விவாதிச்சாங்க. அது மாதிரியான ஒரு வழக்கு. இதை வந்து இதை பற்றி விவாதிக்காமல் இருக்க முடியாது. ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம், ரைட்டா? அவங்க வந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து வேலை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு டாக்டர்ஸ் ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு அறையில் தான் போயிருக்காங்க. கடைசியில் அவங்களுடைய பாடியை வந்து கான்ஃபரன்ஸ் ஹாலில் கண்டுபிடிக்கிறாங்க. செமினார் ஹாலில் கருத்தரங்கு நடக்கக்கூடிய இடத்துல அங்கே கண்டுபிடிக்கிறாங்க.
ம்
அதில் இப்போ போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் ரொம்ப முக்கியமான சில கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. என்னன்னா, அந்த பெண் டாக்டருடைய கால்கள் நைன்டி டிகிரிக்கு விரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி நடந்திருக்குன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் தான் செஞ்சிருக்க முடியும், ஒரு தனிநபரால் செய்ய முடியாது. மேலும் அந்த பெண்ணுடைய பிறவி உறுப்புல வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு மில்லிகிராம் ஆண் விந்தணு இருக்கிறது. இதை பார்க்கிறப்போ நிச்சயமா ஒரு ஆள் கிடையாது, பல நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கணும். பல நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கணும் தெளிவாக தெரிகிறப்போ இப்போ வரைக்கும் ஒரே ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் மற்றவர்கள் கைது செய்யப்படவில்லை? கைது செய்யப்பட்ட அந்த நபர் ஒரு மாத காலமாக இந்த டாக்டரை வேவு பார்த்து கொண்டே இருந்திருக்கிறார். என்ன காரணத்துக்காக வேவு பார்த்தார்? யாருக்காக வேவு பார்த்தார்? அதே போல இப்போ அது இவ்வளோ பெருசாக ஆனதுக்கு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாரும் போராடி கொண்டு இருக்கிற சூழ்நிலையில் கடந்த பதினாலாம் தேதி கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் கொண்ட கும்பல் அந்த ஆர்ஜிக்கர் மருத்துவமனையில் திடீர்னு நுழையிறாங்க. நுழைஞ்சிட்டு இந்த பெண் மருத்துவர் எங்கு கொல்லப்பட்டாரோ அந்த அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலை தேடி அலையிறாங்க. தேடி அலைஞ்சிட்டு அது தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஆனால் வந்த கும்பல் எல்லாம் படிப்பறிவே இல்லாத ஒரு மூட கும்பல். அவங்களுக்கு ஏதோ தகவல் சொல்லப்பட்டிருக்கு, அவங்க அதை நோக்கி வர்றாங்க. வந்தால் எதுன்னு கண்டுபிடிக்க தெரியாமல் செகண்ட் ஃப்ளோரில் போய் அங்கே இருந்த அத்தனை டிபார்ட்மெண்ட்டு அதில் இருக்க சுவருவை உடச்சி தூக்கி எறிஞ்சு துவம்சம் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போது இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ஏழாயிரம் பேர் கொண்ட கும்பல் எப்படி அப்படி கும்பலாக வர்றாங்க, வந்து எப்படி இப்படி ஒரு ஸ்டாம் பண்ணிட்டு போயிருக்காங்க? திட்டவட்டமாக இது நல்லாவே தெரியுது, தடயங்களை அழிப்பதற்கான ஒரு முயற்சி நடந்திருக்கிறது. தெய்வாதீனமாக அவங்க வந்து அந்த செமினார் ஹால் எதுங்கிறத கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்க தெரியலை. செகண்ட் ஃப்ளோரோட போயிட்டாங்க, ஆனால் தேர்ட் ஃப்ளோரில் இருக்குது. இவ்வளவும் நடந்திருக்கு. ஏழாயிரம் பேர் வர்றாங்கன்னா போலீஸ் கண்ணுக்கு தெரியாது எவ்வளோ பெரிய கூட்டம், எப்படி ஃபுல்லாக அலோவ் பண்ணாங்க?
கண்டிப்பா.
அப்புறம் உள்ள நுழைஞ்சு இவ்வளவு பண்ணினதுக்கப்புறம் திடீர்னு போலீஸ் தடியடி நடத்துகிறாங்க, டியர் கேஸ் பண்ணுறாங்க. அவர்கள் வருவதற்கு முன்பே தானே இதெல்லாம் செஞ்சிருக்கணும். வந்து இந்த மருத்துவமனைக்குள்ள புகுந்ததுக்கு அப்புறம் எப்படி இப்படிலாம் பண்றாங்க? இது எதை காட்டுகிறது? அதோடு மட்டுமல்ல, இந்த இந்த ஆர்ஜிக்கர் அந்த மருத்துவமனையினுடைய முதல்வராக இருக்கிறவர் அவர் வந்து இதுக்கு பொறுப்பேற்று இம்மிடியட்டாக ரிசைன் பண்றாரு.
ம்.
ரிசைன் பண்ண ஒரு சில மணி நேரத்துக்குள்ள அவரை வந்து கல்கத்தா தேசிய மருத்துவமனையினுடைய முதல்வராக நியமிக்கப்படுகிறார். ரிசைன் பண்ண இந்த விஷயம் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் ரிசைன் பண்ண அடுத்த சில மணி நேரத்தில் இன்னொரு பெரிய மருத்துவமனை முதல்வரை ஏன் நியமிக்கப்பட்டார்? அவருடைய நியமனத்தில் மம்தா பானர்ஜியுடைய அரசு இவ்வளோ அவசரம் காட்டியது ஏன்? அதே போல இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த நபர் சஞ்சய் ராய், அவன் வந்து சில கடந்த காலத்தில் அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸுக்கு எதிராக தண்ணியை போட்டுட்டு மிகப்பெரிய அட்டூழியங்களும் வன்முறைகளையும் செய்திருக்காங்க. இவ்வளவு நடந்திருக்கு. ஆனால் அவன் மேலே அங்கே இருந்த அந்த முதல்வர் இப்போ ராஜினாமா செய்ய அவர் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை கூட எடுக்கலை. என்ன காரணம்? இத்தனைக்கு அந்த சஞ்சய் ராய் அவன் மேலே பலவிதமான புகார்கள் இருக்கு.
ம்.
இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பெரிய புகார் என்னன்னா, மூணு மாத கர்ப்பிணியாக இருந்த தன்னுடைய மனைவியை அடித்து துவைச்சு பெரிய ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸில் அவன் ஈடுபட்டிருக்கான். இது சம்பந்தமாக அவன் மேலே காளிகட் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. புகார் கொடுத்ததோடு சரி, ஒருத்தர் அவன் மேலே கை வைக்கல.
ஆக்ஷன்.
எப்படி அவன் மேலே கை வைக்க முடியாமலே போகுது? யார் அவனை பாதுகாக்கிறார்கள்? அப்படின்னா இதுக்கு பின்னால என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? இப்போ உத்தேசமாக ஒரு கன்க்ளூஷன் வருது. அது என்ன அப்படின்னா, இந்த மருத்துவமனையில் நூற்றுக்கணக்கான கோடி இல்லாட்டி ஆயிரக்கணக்கான கோடி அளவுக்கு கூட மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்து கொண்டே வருகின்றன.
ஓகே
இந்த விஷயம் எல்லாம் கொல்லப்பட்ட இந்த டாக்டருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால டோட்டலாக இது எதுவுமே வெளியில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தங்களுடைய சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. இது யாரோ சக டாக்டர்ஸ் முன்வைக்கிறாங்க.
ஓகே.
ஸோ இவ்வளவு சீரியஸாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு வெட்கக்கேடான வேலையை மம்தா பானர்ஜி பார்த்தார். உடனே நேற்றுக்கு கொல்கத்தாவில் அவரு ஒரு பேரணி நடத்தி, நாங்கள் இது சம்மந்தமாக நிறைய புலன் விசாரணை பண்ணிட்டோம், நைன்டி பர்சன்ட் விசாரணையை எங்கள் வெஸ்ட் பெங்கால் போலீஸ் முடிச்சிட்டாங்க, மீதி பத்து பர்சன்ட் தான் இருக்குது, இதை சிபிஐ முடித்து வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள அந்த குற்றவாளியை தூக்கில் தொங்க விடுவதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும், அறிக்கையை தாக்கல் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பேரணி அவர் நடத்தி இருக்கிறார். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. அது இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ஏன் இது மம்தா பானர்ஜிக்கு பயங்கரமாக உறுத்துது, என்ன பிரச்சனை அப்படின்னா, மம்தா பானர்ஜி கையில் வச்சிருக்கக்கூடிய துறை, அவரே கவனிக்கக்கூடிய துறை ஒன்று உள்துறை, இன்னொன்று சுகாதாரத்துறை. இந்த மருத்துவமனைகள் அப்படிங்கிறது நேரடியாக அவருடைய கண்காணிப்பு கீழே வருகிறது. ஸோ அவருடைய கண்காணிப்பு கீழே வரக்கூடிய துறையில தான் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அவருடைய கையில் அவருடைய கண்காணிப்பு கீழே வரக்கூடிய உள்துறை, அதுக்கு கீழே தான் போலீஸ் வருது. போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஸோ அப்படின்னா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இது மம்தாவுடைய டோட்டல் ஃபெயிலியர். இது மம்தாவுடைய டோட்டல் ஃபெயிலியர். இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்போது இவங்க என்ன செய்கிறாங்க, மற்றவங்க மாதிரி இவங்க ஒரு பேரணியை நடத்திட்டு கடைசியில் bjp யும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் குத்தம் சொல்லியிருக்காங்க. இது வழக்கமாக மம்தா செய்யக்கூடிய ஒரு ஸ்டண்ட்டு. எலெக்ஷன் ஸ்டண்ட்டில் மம்தா மிஞ்ச யாராலும் முடியாது. அவங்களுக்கு அவங்களே ஏதாவது குத்திப்பாங்க, காயத்தை ஏற்படுத்திப்பாங்க, அப்புறம் திடீர்னு கட்டு போட்டு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துப்பாங்க. அவங்க பெரிய ஒரு ரொம்ப நாடகத்தனமாக நிறையா காரியங்கள்லாம் பண்ணுவாங்க.
இப்போ இந்த கேஸ் தொடர்பாக நிறைய பேர் வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க, நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க சார் அரசியல் தலைவர்கள். இப்போ கனிமொழி அவர்கள் வந்து இது தொடர்பாக ஒரே ஒரு ட்வீட் போட்டு முடிச்சுட்டாங்க. இதுவே வந்து ஹத்ராஸ் வழக்கு நடந்தப்போ வந்துட்டு பயங்கரமான விஷயங்கள்லாம், மெழுகுவத்தியெல்லாம் ஏந்திட்டு போயிட்டு நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. ஆனால் இந்த விஷயத்துல இது மம்தா பானர்ஜியோட ஆட்சி நடக்குது, அங்கே bjp யோட ஆட்சி இல்லை அப்படிங்கிறதுனால வந்துட்டு இவங்க அமைதி ஆயிட்டாங்களா? ஒருவேளை அங்கே ஒரு bjp ஆட்சி இருந்தது, பாஜகவினர் யாராவது ஆண்டு இருந்தாங்க.
இல்லை அப்படின்னு நான் நினைக்கல. ஒருவேளை கொல்லப்பட்டது ஹிந்துங்கிறதுனால கூட அமைதியாக இருக்கலாம்.
அப்படியும் கூட இருக்கலாம். இப்போ இதுக்கு முன்னால் வெஸ்ட் பெங்காலில் பெண்களுக்கு எதிரான பெரிய பெரிய வன்முறைகள் இந்த எலெக்ஷனுக்கு முன்னால் எவ்வளவு நடந்தது. சந்தேஷ்காளி சம்பவம், எதிர்கட்சிகள் என்ன பேசினாங்க யோசிச்சு பாருங்க. அதே நேரத்தில் மணிப்பூரில் பெண்கள் பாதிக்கப்பட்ட சம்பவம் எவ்வளோ கூக்குரல். என்ன காரணம்? மணிப்பூரில் பெருமளவு பாதிக்கப்பட்டவர் அங்கே இருந்த குக்கி பழங்குடியினர், அவர்கள் எல்லாமே கிறிஸ்டின்ஸ். இங்கே சந்தேஷ்கரில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் தலித்துகளாக இருந்தாலும் அவர்கள் இந்துக்கள். ஸோ அந்த பார்வையும் இருக்குது. அதெல்லாம் ரூல் அவுட் பண்ண முடியாது. யாருடைய இதுக்கு அமைதியாக இருக்கிறது, யாருடைய இதுக்கு ரொம்ப பேசுறது அப்படின்னா அந்த செலக்டிவ் அம்னீஷியா நிறைய பேர்ட்டு உண்டு இங்கே.
ஓகே. இப்போ அதே மாதிரி திமுக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்துட்டு என்னதான் பாஜகவை தாக்கி பேசினாலும், விமர்சனங்களை முன் வச்சாலும், கருத்துக்களை முன் வச்சாலும், இப்போ இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும்போது வந்து அவங்க பாஜக கிட்ட ஒரு இணக்கமான ஒரு ஒரு நட்பை பேணிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஒரு பார்வை இருக்கு. என்ன அப்படிங்கிற பட்சத்துல நிதி ஆயோக் கூட்டத்தை நாங்க வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் mk stalin அவர்கள் இப்போ கவர்னர் அளிச்ச அந்த தேநீர் விருந்துல வந்துட்டு கூட்டணி கட்சிகள் யாருமே இல்லாம அவங்க மட்டும் போயிட்டு வந்திருக்காங்க, மீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவை சேர்ந்த மூத்த அரசியல் தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் கிட்ட கை குலுக்கி பேசினதாகட்டும், ஆஹ் Annamalai அவர்களுக்கு வந்து பர்சனலா கால் பண்ணி இந்த நூற்றாண்டு நாணயத்தை வந்துட்டு வெளியிடுறதுக்கான அழைப்பு விடுத்ததா, இது எல்லாமே பார்க்கும்போது இவங்க பாஜக கிட்ட வெளியில என்ன விமர்சனங்கள் வச்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு நட்பை, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் பண்ணணும், இல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு ஒரு பார்வை இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இது ரெண்டு அரசுகளுக்கு இடையிலான நட்பு. இந்தியாவில் மிகப்பெரிய அமைப்புகள்னா ஒன்று மத்திய அரசு, இன்னொன்று மாநில அரசு. ஆயிரத்தெட்டு அரசியல் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் அரசுகள் ஒன்றிணைந்து செயல்படணும். அப்படி செயல்பட்டால் தான் மக்களுக்கு நன்மை. ரெண்டு அரசுகளும் தங்களுக்குள்ள முரண்பட்டு மோதிக்கொண்டே இருந்தால் மக்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. இப்போ இதுக்கு முன்னால் ஒடிஷாவில் நவீன் பட்நாயக் இருந்தார். இந்த நடந்து முடிஞ்ச சட்டப்பேரவை தேர்தலாகட்டும், லோக்சபா தேர்தலாகட்டும், எல்லா இடத்துலையும் நவீன் பட்நாயக்குடைய கட்சியும் bjp தான் எதிரும் புதிருமா களமாடிட. ஆனால் ஆட்சியில் வர்றப்போ அவர் வந்து மத்திய அரசுக்கு இணக்கமாக இருப்பார், மத்திய அரசும் அவருக்கு இணக்கமாக இருக்கும். Modi கொண்டு வந்திருந்த பல்வேறு மசோதாக்களை அவர் ஆதரித்து இருக்கிறார். ஸோ ஆட்சிகளுக்கு இடையிலான ஒரு இணக்கம், அவ்வளோவா. இந்த இணக்கம் எங்கேருந்து ஆரம்பமாகுது அப்படின்னா, இப்போ கலைஞர் நினைவு நாணயம் வெளியீட்டு இது நடக்க போகுது. அதுக்கு ராஜ்நாத் சிங் வரப்போகிறார். அதுவே மத்திய அரசு சார்பில் நடக்கக்கூடிய விழா தான் அந்த நிகழ்வே, ரைட்டா? அப்போது அவங்க மத்திய அரசு இதுக்கு தயாராக இருக்கிறப்போ இவங்க இறங்கி வந்து கவர்னர் கொடுக்குற தேநீர் விருந்தில் பங்கேற்கிறாங்க. ஒரு நல்லெண்ண முயற்சி.
குட்வில் ஜெஸ்டர் என்னன்னா, இந்த ரெண்டு பேருக்குமே சில தேவைகள் இருக்கு. என்ன தேவை அப்படின்னா, bjp பெரும்பான்மையோட ஆட்சியில் இல்லை, கூட்டணி கட்சிகள் நம்பித்தான் செய்ய வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் பல்வேறு முக்கியமான மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கு எல்லா கட்சியினுடைய ஆதரவும் இன்றைக்கு தேவைப்படுகிறது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி பிரதமர் சுதந்திர தின உரையில் அறைகூவல் விடுக்கிறப்போ, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து நிறைவேற்ற வேண்டும், சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இதை நிறைவேற்றணும் அப்படின்னு தான் சொல்லுகிறார். அப்படிங்கிறப்போ கட்சிக்கு அப்பால ஒரு இணக்கப்பாடு தேவைப்படுகிறது. இப்போ பாருங்க, bjp யோட கூட்டணியில் இருக்காங்க. கூட்டணியில் இருக்க மூன்று கட்சிகள், நிதிஷ்குமார், இவர் சந்திரபாபு நாயுடு அண்டு சிராக் பாஸ்வான், மூணு பேருமே காமன் சிவில் கோடு அந்த விஷயத்தில் வந்து ஒரு தயக்கம் காட்டுறாங்க.
Chirag Paswan.
யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு வர்றப்போ ஒரு தயக்கம் காட்டுறாங்க. இப்போ இவங்க வந்து முடியாதுன்னு சொல்லிட்டால் இந்த பில்லை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு வேற சில அவென்யூஸை இவங்க தேடி ஆகணும். பட் அதுக்காக யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு டிஎம்கே சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க எதிர்க்கத்தான் செய்வாங்க, அவங்க நிலைப்பாடு அதுதான். ஏன்னா அவங்களுடைய ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க் எதுன்னா சிறுபான்மையினர் ஓட்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பத்து சதவீத ஓட்டு சாலிடாக எந்த முயற்சியும் இல்லாமல் அவங்களுக்கு விழறதுக்கு தயாராக இருக்குது. அதை அவங்க கெடுத்துக்க மாட்டாங்க. பட் இதை தவிர்த்து மற்ற எத்தனையோ மசோதாக்கள் இருக்கும். மசோதான்னு மட்டும் இல்லை, பல்வேறு விஷயங்களில் ஒரு இணக்கப்பாடு இருக்குது. இது ஒன்று. அதே நேரத்தில் இவங்களுக்கும் பல தேவைப்படுது. ஏன்னா தொடர்ந்து வந்து மத்திய அரசுலேருந்து எங்களுக்கு நிதி வரல, அது வரல, இப்படி ஆயிரத்தெட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்மூத்தாக அவங்களோட கோஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா மத்திய அரசுலேருந்து சீம்லெஸ்ஸாக இவர்களுக்கு தேவையான உதவிகள், நிதி உதவிகள் ஈஸியாக கிடைக்கும்.
ஓகே
அது எல்லாம் தாண்டி பல்வேறு டிஎம்கே அமைச்சர்கள் மேலே அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை இருக்குது. அதில் ஒரு முன்னாள் அமைச்சர் புழலுக்கு போனவர் இன்னும் திரும்பவே இல்லை. அவர் புழல்வாசியாகவே மாறி இருக்கிறார். அவர் என்னைக்கு வீட்டுக்கு வருவார்னு அவருக்கே தெரில. அப்படியெல்லாம் நடந்திருக்கு. அப்படிங்கிறப்போ ரொம்ப மோதல் போக்கை கடைப்பிடிக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். ஸோ இது இரண்டு அரசுகளுக்கு இடையிலான ஒரு ஒரு இணக்கப்போக்கு. இது ஸ்டார்டிங் பாயிண்ட், அவ்வளோதான்.
ஓகே ஸோ இது ம்
இதுவே இந்த இந்த அரசுகளுக்கு இடையிலான மாற்றம், இந்த மன மாற்றம் அரசியல் ரீதியான மாற்றத்துக்கு வழிவகுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதை இப்போவே நம்ம சொல்ல முடியாது. இப்போ சொல்ல ரொம்ப இம்மெச்சூராக இருக்கும். இப்போ ரொம்ப பச்சையாக ரொம்ப உடச்சி பேசுறதுனா அப்படின்னா டிஎம்கேயோட bjp கூட்டணி வைக்குமா அப்படின்னு கேட்கலாம். அதுதான் ரொம்ப வெளிப்படையான கேள்வியாக இருக்க முடியும். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கூட்டணி வச்சுருந்தாங்க. பட்டு அந்த காலகட்டத்துக்கும் இந்த காலகட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
இனிமேல் டிஎம்கேயோட கூட்டணி வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த மக்களவை தேர்தலின் போது தொடர்ந்து bjp, குறிப்பாக Annamalai செய்த பிரச்சாரத்தை ஃபுல்லாக கவனிங்க. டிஎம்கேக்கு மாற்று நாங்கள் தான், admk கிடையாது, admk பிக்சர்லேயே இல்லை அப்படின்னு தான் சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க. நீங்கள் டிஎம்கேயோட கை கோத்துட்டீங்கன்னா நீங்கள் எப்படி டிஎம்கேக்கு மாற்றாக இருக்க முடியும்? அப்போது டிஎம்கேக்கு நிரந்தர மாற்று admk நீங்களே ஒப்புக்கொண்டது போல ஆகிவிடும். நேற்றுக்கு வரைக்கும் எதை சொல்லி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அதை நீங்கள் மறுத்ததாகிவிடும். அப்புறம் Annamalai அவர்கள் நடத்தின பாத யாத்திரை, நடைப்பயணம், அதுவே வந்து டிஎம்கே ஃபைல்ஸுன்னு தான் ஆரம்பிச்சது அடிக்கடி. இப்போ அந்த ஃபைல்ஸ் எல்லாம் என்னாச்சு? இப்போ அந்த ஃபைல்ஸ் யார் மேலே குற்றம் சாட்டப்பட்டதோ அந்த கட்சியினர் அவர்களுடைய கூட்டணி வைக்க முடியும்? அப்படி ஒரு கேள்வி இருக்கு. அதே போல டிஎம்கேயுடைய சின்னவர் அவர் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை வச்சு தான் மத்திய பிரதேசில் மிகப்பெரிய பிரச்சாரத்தை bjp முன்னெடுத்தது. இப்போ சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவருடைய கட்சியோட நீங்கள் எப்படி அலையன்ஸ் வைப்பீங்க? இதுக்கு முன்னால் எக்மோரில் ஆண்ட்ரூஸ் சர்ச்சில் கிறிஸ்தவர்கள் கூட்டத்தில் வச்சு கலைஞர் பேசுகிற போது ஹிந்தி என்றால் திருடன் அப்படின்னாரு. அது ஒரு பெரிய விஷயமானதும் ஹிந்தி என்றால் திருடன்னு ஒரு டிக்ஷனரி சொல்லியிருக்கு, நான் சொல்லலை அப்படின்னாரு. ராமபிரான் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தார் அப்படின்னு கலைஞர் கேட்டு இருக்கிறார். இப்போ இதெல்லாம் இருக்குல்ல இத்தனையும். இப்போ இது அத்தனையும் எப்படி சுலபமாக மறந்துட முடியும்? அரசியல் ரீதியாக இந்த விஷயங்களை வச்சு bjp யும் நிறைய அளவுக்கு அரசியல் செய்திருக்கிறது, அதெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கு.
புரியுது.
அப்படின்னா அதெல்லாம் எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? எல்லாத்துக்கும் மேலே டிஎம்கேக்கு மாற்று நாங்கள் தான் bjp தெளிவாக சொல்லியிருக்கு. நீங்கள் டிஎம்கே கூடவே போயிட்டீங்கன்னா எப்படி மாற்றா இருப்பீங்க?
எக்ஸாக்ட்.
அப்படின்னா டிஎம்கேக்கு நிரந்தர மாற்று admk நீங்கள் ஒப்புக்கொண்டது போல ஆயிருமே. அது ஒரு பெரிய சறுக்கல்ல.
கண்டிப்பா.
அப்படிங்கிறப்போ இந்த சின்ன விஷயத்தை வச்சுட்டு அப்படியே வளர்த்துக்கிட்டு பெரிய பெரிய கற்பனைகளுக்கெல்லாம் போயிடக்கூடாது.
புரியுது.
எதையுமே கொஞ்சம் லாஜிக், எல்லாம் பொலிட்டிக்கல் லாஜிக்னு ஒன்று இருக்குது, அது எப்போ டிசைட் பண்ணும். இந்த மாதிரி பேசுறது வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். நம்மளுடைய பாஷையில் சொல்கிறோன்னா வியூவர்ஷிப் கூடும் அப்படின்னு பார்க்கலாம்.
ம்.
பட் வியூவர்ஷிப் கூடுதுங்கிறதுக்காக கூட பொய்ய சொல்லக்கூடாது,
புரியுது.
அதுக்காக சொல்கிறேன். அதனால நம்ம இப்படியெல்லாம் நினைக்கிற மாதிரி நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. அதனால் இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, மத்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இடையில் முன்ன இருந்த ஃப்ரிக்ஷன்ஸு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
மக்கள் நலனுக்காக அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அவ்வளோ.
ஓகே. ஸோ ஸ்ரீனிவாஸ் சார், இன்னைக்கு நேர்காணலில் வந்து நிறைய விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட கேட்டேன். ரொம்ப நிறைய விஷயங்களுக்கு வந்து ரொம்ப கிளாரிட்டியான ஒரு பதில் கொடுத்தீங்க, தெளிவாக புரிய வச்சிருக்கீங்க. நேர்காணலில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.